ஓகே ஓகே விவசாய நண்பர்களுக்கு வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, தமிழ்நாடோட அக்ரிகல்ச்சரல் பட்ஜெட் வந்து பார்த்திங்கன்னா வேளாண் பட்ஜெட் வந்து பிப்ரவரி இருபது வந்து பார்த்திங்கன்னா தாக்கல் பண்ண போகிறாங்க. இந்த பட்ஜெட்டில் விவசாயிகள் எதிர்பார்க்கக்கூடிய விஷயங்கள் என்னென்ன அப்படின்னு சொல்லி சின்னதாக ஒரு ஏழு எட்டு விஷயங்கள் வந்து பார்த்திங்கன்னா கால்குலேட் பண்ணியிருக்கேன். ஸோ இது இல்லாத வேறு ஏதாவது விஷயங்கள் விவசாயிகள் எதிர்பார்க்குறாங்க அப்படின்னா கீழே கமெண்டில் டைப் பண்ணுங்கள். ஸோ நாமளும் தெரிஞ்சுக்கும். ஏன்னா எனக்கு தெரிஞ்சது வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஏழு எட்டு விஷயங்கள் தான் ரொம்ப முக்கியமான விஷயங்களாக சூஸ் பண்ணியிருக்கேன். ஸோ இதை தவிர்த்து வேறு ஏதாவது இருக்குது, இதெல்லாம் வந்து வேளாண் பட்ஜெட்டில் கொண்டு வந்தால் நல்லாயிருக்கும்னு நீங்கள் எதை நினைக்கிறீங்க அப்படிங்கிறதையும் கீழே கமெண்ட்டில் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இன்னும் நிறையா பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். ஓகேவா? இதை பொறுத்த வரைக்கும் இந்த வேளாண் பட்ஜெட்டை பொறுத்த வரைக்கும் பெரும்பாலும் அதிகம் எதிர்பார்க்கக்கூடிய ஒரு விஷயம் அப்படின்னா நீர்வழி பாதைகளை சரி பண்ணுறது அப்படின்னு தான் சொல்லுவேன். ஏன்னா இப்போ ரெண்டாயிரத்தி பத்தொம்போது இருபதோ வந்து பார்த்திங்கன்னா எடப்பாடி பழனிசாமி வந்து வறண்ட ஏரிகள் நூறு ஏரிகளை வந்து பார்த்திங்கன்னா பைப்லைன் மூலயமா வந்து பார்த்திங்கன்னா இணைச்சார். ஓகேங்களா? இணைச்சி இப்போ அந்த ஏரியா ஃபுல்லாக வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப செழிப்பாக இருக்குது. ஸோ அதேமாரியே வந்து பார்த்திங்கன்னா இப்போ அவங்க ஏரியா வரைக்கும் எடப்பாடி வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா பைப்லைன்ஸ் ஆல்ரெடி இருக்குது. ஸோ அதை தாண்டி அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இப்போ நிறையா ஏரியாக்கள் இப்போ நாமக்கல், சேலத்தில் வந்து பார்த்திங்கன்னா சேலம்னா எடப்பாடி வரைக்கும் மட்டும் சேலம் இல்லை, மற்ற பகுதிகளும் சேலம் இருக்கணும். நிறையா பகுதிகள் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கும் வறண்ட நிலைன்னு எங்கள் ஊருக்கு வந்து பார்த்திங்கன்னா ஊரில் இருக்க எல்லா ஏரியுமே கோடி போய் ஒரு பத்து பதினஞ்சு நாள் கழிச்சு தான் எங்கள் ஏரிக்கே தண்ணி வர ஆரம்பிக்கும். ஓகேங்களா? ஸோ அந்த அளவுக்கு மோசமான ஒரு நிலையில தான் வந்து பார்த்திங்கன்னா வழித்தடங்கள் எங்கள் ஊருக்கே இருக்குது. ஓகேங்களா? அப்படி இந்த சுற்று வட்டார பகுதிகள் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா அந்த லெவலில் தான் இருக்குது. ஸோ நாமக்கல், சேலம், ராசிபுரம் பகுதிகளுக்கு வந்து பார்த்திங்கன்னா நீர் வரதுக்கு ஏதாச்சும் வழிவகை பண்ணாங்க அப்படின்னா வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும், இன்னும் செழிப்பாகவும் இருக்கும். உதாரணத்துக்கு இப்போ வந்து பார்த்திங்கன்னா எடப்பாடி வரைக்குமே வந்து பார்த்திங்கன்னா பைப் லைன் போட்டிருக்காங்க. அதுக்கடுத்து வந்து பார்த்திங்கன்னா ராசிபுரம் வரைக்கும் கொண்டு போயிட்டு ராசிபுரத்தில் இருந்து மெட்டாலா, மங்களபுரம் வரைக்கும் வந்துருச்சு அப்படின்னா மங்களபுரத்தில் இருந்து இந்தாண்ட ஒரு லைன் போட்டு வாழப்பாடி பகுதி போயிட்டு ஒரு பக்கம், ஒரு பக்கம் மல்லிகைக்கரை போயிட்டு வாழப்பாடியிலிருந்து ஆத்தூர் வசிஷ்ட நதியில் மிக்ஸ் பண்ணிட்டாங்கன்னா இதுக்கு இந்தாண்ட வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு எழுபத்தெட்டு கிலோமீட்டர் வரைக்கும் அந்த நதி மூலயமா வந்து பார்த்திங்கன்னா வாட்டர் வந்து பார்த்திங்கன்னா சப்ளை இருந்துகிட்டே இருக்கும். ஓகேங்களா? அதுவே இந்த பக்கம் அப்படின்னு சொல்லி வந்து பார்க்குறப்ப மல்லிகைக்கரையிலிருந்து கெங்குலி பக்கம் கனெக்ட் பண்ணிட்டாங்கன்னா கெங்குவலியிலிருந்து அதோட ஸ்பிளிட் ஏரியாஸ் ஃபுல்லாகவே வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு வாட்டர் சப்ளை இருக்கும். ஸோ இந்த ஒரு எதிர்பார்ப்பு பயங்கரமாக இருக்குது எனக்கு. நீர்வழி பாதை வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப எதிர்பார்க்குற அந்த டைமு போன தடவை ஒரு நூறு ஏரி, ஏன்னா அது வந்து பார்த்திங்கன்னா ஒரு பாஞ்சு பதினாறு கிலோமீட்டர் தான். பட் இப்போ நாம் சொல்லக்கூடிய இந்த விஷயங்கள் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு நூற்றி முப்பது நூற்றி நாற்பது கிலோமீட்டருக்கு பக்கமாக வந்து பார்த்திங்கன்னா பைப் லைன் அமைக்கக்கூடிய ஒரு விஷயம். ஸோ ஃபுல் லென்த்துமே இப்போ பண்ண முடியல அப்படின்னா கூட எடப்பாடி அவர் பண்ண மாரி ஒரு பத்து பாஞ்சு கிலோமீட்டருக்காக இந்த பட்ஜெட்டில் பண்ணிட்டு அடுத்த பட்ஜெட்டுக்கு ஒரு பத்து பாஞ்சு கிலோமீட்டர் அப்படி பண்ணிட்டு வந்தாங்கன்னா ஒரு ரெண்டு மூணு வருஷத்துலேயே வந்து பார்த்திங்கன்னா இந்த ஒரு நீர்வழி பாதையோட இஷ்யூஸ் வந்து பார்த்திங்கன்னா முடிஞ்சிடும், எல்லா ஏரியாவும் செழிப்பாயிடும். ஏன்னா வீணாக போகிற ஒரு நீர், அதாவது பார்த்திங்கன்னா எல்லா வருஷமும் நம்ம ஏரி நிரப்ப தேவையில்ல. ஒரு ரெண்டு வருஷம் மூணு வருஷத்துக்கு ஒருக்கா நம்ம ஏரி நிரம்புச்சுன்னா கூட நடுவில் இருக்க ஒரு ரெண்டு வருஷம் வந்து பார்த்திங்கன்னா மேனேஜ் பண்ணி பசுமையாக கொண்டு போயிட முடியும். விவசாயிகள் அதிக லாபத்தை எடுத்துட முடியும். ஸோ இன்றைக்குமே வந்து பாத்தி இன்றைய சுச்சுவேஷன் எங்களுக்கு சொல்லணும் அப்படின்னா தண்ணி பத்தாது அப்படின்னு சொல்லி தான் ரெண்டே கால் ஏக்கர்லேருந்து ஒன்றரை ஏக்கருக்கு கொண்டு வந்தோம். அந்த ஒன்றரை ஏக்கருக்கே இப்போ என்னால் தண்ணி பாய்ச்ச முடியல, ரொம்ப மோசமான ஒரு நிலைமையில் இருக்குது இப்போ. ஓகேங்களா? ஸோ அதனால் இந்த நீர்வழி பாதை அப்படிங்கிறதும் விவசாயிகளோட எல்லா ஏரிகளுக்கும் நீர் போய் சேரணும் அப்படிங்கிறதும் வந்து பார்த்திங்கன்னா என்னுடைய முதல் ரெக்வஸ்ட்டாகவே இருக்குது. ஓகேங்களா? இதுக்கான ஒரு வழிகள் கொண்டு வந்தாங்க அப்படின்னா நல்லாயிருக்கும். ரெண்டாவது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா மினிமம் சப்போர்ட் ப்ரைஸ். இந்த பஸ்ஸு போயிட்டோம். ஞாயிற்றுக்கிழமை கூடமேடா ஸ்கூல்லாம் வைப்பீங்க. எம்எஸ்பி மினிமம் சப்போர்ட் ப்ரைஸ். இந்த மினிமம் சப்போர்ட் ப்ரைஸ் அப்படின்னா நம்ம வந்து நம்ம விளைவிக்கிற பொருட்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா மினிமம் குறைந்தபட்ச ஆதார விலை அப்படிங்கிறது தான். ஸோ இந்த குறைந்தபட்ச ஆதார விலை வந்து பார்த்திங்கன்னா எல்லாத்துக்குமே உயர்த்தணும் அப்படின்னு சொல்லி தான் நினைக்கிறேன். ஏன்னா இப்போ மக்காசோளத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா சென்ட்ரல் கவர்மெண்ட் சொல்லியிருக்காங்க ரெண்டாயிரத்தி நூற்றி ஐம்பது அப்படின்னு சொல்லி ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. அதே மாதிரியே ஒவ்வொரு காய்கறிகளுக்கும் வந்து பார்த்திங்கன்னா மினிமம் சப்போர்ட் ப்ரைஸ் வந்து வச்சாங்க அப்படின்னா ரொம்ப சூப்பராகவே இருக்கும். ஏன்னா ஒரு சில டைமில் வந்து பார்த்தா தக்காளிலாம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப அடிமட்ட ரேட்டுக்கு போயிடுது, ஒரு சில டைம் ரொம்ப அதிகமான ரேட்டுக்கு போயிடுது. சேம் வெங்காயம், கத்திரிக்காய் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா இப்போ பக்கமாக கூடமா தக்காளி அஞ்சு கிலோ வந்து பார்த்திங்கன்னா நூறுரூவா எண்பது ரூபா இதுமாரி ஒரு ரேஷியோலலாம் பக்கமாக போணுச்சு. இதெல்லாம் நிறையா பேர் பேசவும் மாட்டாங்க, தெரிஞ்சுக்கவும் மாட்டாங்க. அந்த ஒரு கிலோ தக்காளி நூறுரூவா நூற்றம்பது ரூபா விற்கும் போது மட்டும் இரநூறுவா விற்கும் போது மட்டும் விவசாயிகள் கொள்ளடிக்கிறாங்கம்பாங்க. கம்மியாக விற்கிறப்ப நீயே வாங்கி சாப்பிட்றியா, அப்போ விவசாயிகள் அடி வாங்குறாங்க அப்படின்னு சொல்லி நிறையா பேருக்கு தெரிய மாட்டேங்குது. So M S P minimum support price கொண்டு வந்துட்டாங்க அப்படின்னா கொள்முதல் பண்ணக்கூடியது ஒரு கிலோ வந்து ஒன்றும் இல்லை, ஒரு கிலோ முப்பது ரூபா நாற்பது ரூபாய் கூட கொள்முதல் பண்ண வைங்க, போதுமானது எங்களுக்கு. ஓகேவா? ஸோ அப்படி ஒரு ரேஷியோவில் கொண்டு போயிட்டாங்க அப்படின்னா வந்து விவசாயிகளும் நஷ்டம் அடையாமல் இருப்பாங்க, வாங்குறவங்களும் வந்து பார்த்திங்கன்னா நஷ்டம் அடையாமல் இருப்பாங்க. அது எவ்வளோ டிமாண்டாக இருந்தாலும் அந்த டைமில் தான் அப்படிங்கிற மாரி கொண்டு போயிடுவாங்க. அதுக்கப்புறமேட்டுக்கு தென்னை விவசாயிகளுடைய ரொம்ப நாளான ஒரு கோரிக்கை அப்படின்னு சொல்லலாம். தென்னை விவசாயிகளாக இருக்கட்டும் இல்லை கடலை போடுற விவசாயிகளுடைய ரொம்ப நாள் கோரிக்கை வந்து பார்த்திங்கன்னா இதுதான். என்ன அப்படின்னா கடலை எண்ணெயையும் தேங்காய் எண்ணெயும் வந்து பார்த்திங்கன்னா ரேஷன் கடைகளில் விற்பனை பண்ண வச்சா எங்களுக்கு கொஞ்சம் பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்கக்கூடிய ஒரு விஷயம்தான். இது வந்து தென்னை விவசாயிகளும் சரி கடலை விவசாயிகளும் இது வந்து ரேஷன் கடையில் விற்பனை பண்ணீங்க அப்படின்னா எங்களுக்கு இன்னும் உற்பத்தி நாங்கள் அதிகப்படுத்தி கொடுப்போம், இது மூலியமாக எங்களுக்கும் கொஞ்சம் லாபம் வரும், இதுவும் எம்எஸ்பி மினிமம் சப்போர்ட் ப்ரைஸ் மூலியமாக நீங்கள் கொள்முதல் பண்ணிக்கிட்டீங்கன்னா இன்னும் சந்தோஷம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அவங்களுடைய கோரிக்கையே இன்னொன்று இருக்குது என்னென்னா கல்லுக்கு வந்து பார்த்திங்கன்னா தடை விதிச்சிருக்காங்க. அண்டை மாநிலங்கள்லாம் ஓரளவு ஃப்ரீ பண்ணி வச்சுருக்கிறப்ப தமிழ்நாட்டில் மட்டும் கல்லு கடைகளுக்கு வந்து பார்த்திங்கன்னா தடை போட்டிருக்காங்க. தென்னங்கல்லாக இருந்தாலும் சரி பனங்கல்லாக இருந்தாலும் சரி கொஞ்சம் தடை போட்டு வச்சுருக்காங்க. ஸோ இதையெல்லாம் கொஞ்சம் ரிலீஃப் பண்ணி கொடுத்தா இன்னமும் வந்து பார்த்திங்கன்னா தென்னை விவசாயிகளுக்கு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப பயனுடையதாக இருக்கும். ஏன்னா இன்றைக்கி பீரு அது இது அதெல்லாம் அதுக்கெல்லாம் அப்ரூவ் கொடுக்குறப்ப நம்ம வந்து தென்னங்கல்களுக்கோ இல்லை இதுக்கெல்லாம் வந்து உடல் நலத்துக்கு நல்ல ஆரோக்கியமான விஷயங்களுக்கு ஏன் தடை பண்ணி வச்சுருக்கீங்க அப்படிங்கிற ஒரு கே கேள்வி வந்து பார்த்திங்கன்னா விவசாயிகள்கிட்ட இருக்குது. ஸோ அது கொஞ்சம் நீக்கணும் அப்படின்னா நல்லாயிருக்கும். ஏன்னா தென்னை விவசாயிகளுக்கு பயனுடையதாக குடிக்கிற விஷயத்துக்கு போயிட்டு ஏடாங்கிறீங்க. ஸோ அது நல்லாயிருக்கும்.
என்னது இன்னுமா போகல பால் வண்டி. ஓகே, அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா பயிர் காப்பீடு. இந்த பயிர் காப்பீடு விஷயத்தை பற்றி பேசாத இருக்க முடியாது. ஏன்னா இந்த வருஷத்தை பொறுத்த வரைக்கும் எல்லா ஏரியாக்களுமே அடி. இப்போ நான் சொன்ன மாதிரி எங்களுக்கே வந்து பார்த்திங்கன்னா இப்போ ஐம்பது நாள் ஐம்பத்தஞ்சு நாள் பயிர் ஆகுது. ஐம்பத்தஞ்சு நாள் பயிரில் நல்லா பூ வர ஒரு ஸ்டேஜ். இப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா பயிர்களுக்கு அஞ்சு சென்டிமீட்டர் ஆறு சென்டிமீட்டர் அளவுக்கு அடி தண்ணி தேங்கி நிற்கிற அளவுக்கு தண்ணி விடணும். ஆனால் இங்கே ஒரு சென்டிமீட்டர் அளவுக்கு தண்ணி விடுறது கூட தண்ணி இல்லாத ரொம்ப உயிர் தண்ணி விடுவோம்னு சொல்லுவோம் இல்லையா, அதுமாரி விட்டுக்கிட்டு இருக்கோம். ஒரு மழை பெஞ்சால் தான் காப்பாற்றவே முடியும் பயிரை. ஸோ பயிர் காப்பீடு போட்டிருக்கோம். இப்போ என்னென்னா இப்போ ஓரளவு சமாளிக்கக்கூடிய இந்த பகுதிகளிலே எப்படி அப்படின்னா இந்தாண்ட பெரம்பலூராக இருக்கட்டும், இதுக்கு இந்தாண்ட பகுதிகள் ஃபுல்லாக பெரம்பலூர், அரியலூர், சேலத்தில் வந்து பார்த்திங்கன்னா தலைவாசல், ஆத்தூர் இந்த ஏரியாக்கள் எல்லாமே ரொம்ப காய்ச்சலில் வந்து போயிட்டுருக்கு. மற்ற ரீஜன் பற்றி எனக்கு தெரியல. ஸோ இந்த ரீஜன் வந்து பயங்கரமாக காஞ்சி போயிருக்கு. அப்படிங்கிறப்ப பயிர் காப்பீடு அப்படின்னு இவங்கெல்லாம் பண்ணியிருக்காங்க. ஓகே, போன வருஷம் எடுத்துக்கிட்டோம்னா கூட ரெண்டாயிரத்தி நானூறு கோடிக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து பயிர் காப்பீடு பண்ணியிருக்கோம். பட் நமக்கு கொடுத்தது, விவசாயிகளுக்கு கொடுத்தது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா வெறும் அறுநூறு கோடி தான் கொடுத்தாங்க. மீதி ஆயிரத்தி எட்நூறு கோடிகள் வந்து பார்த்திங்கன்னா கார்பரேட்ஸ்க்கு போயிடுச்சு. கார்பரேட்ஸ்க்கு போயிடுச்சா கவர்மெண்ட்டுக்கு போயிடுச்சா எதுக்கோ ஒன்று போயிடுச்சு, அது விவசாயிகளுக்கு போய் சேரலை. ஸோ என்னோட ரெக்வஸ்ட் என்ன அப்படின்னா அந்த பயிர் காப்பீடு வந்து விவசாயிகள் பண்ணுறாங்க அப்படின்னா அந்த வருஷம் வறட்சி அப்படின்னா உங்களால் வந்து பார்த்தீங்கன்னா ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் கொடுக்க முடியலனாலும் மினிமம் ஒரு ஃபிஃப்டி பர்சன்டேஜாவது விவசாயிகளுக்கு ரிட்டன் போணுச்சு அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா நல்லாயிருக்கும். ஸோ இந்த பயிர் காப்பீடு சம்மந்தமாக விவசாயிகள் பயனடைகிற வகையில் ஏதாச்சும் ஒரு மூமெண்ட்ஸ் கொண்டு வந்தாங்க அப்படின்னா ரொம்பவே நல்லாயிருக்கும். அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா இந்த உரம், பூச்சி மருந்து இது மாதிரியான விஷயங்கள்லாம் இருக்குது இல்லையா, இதோட விலைகளும் வந்து பார்த்திங்கன்னா ஏறிக்கிட்டு போயிட்டே தான் இருக்குது. நிறையா டூப்ளிகேட்ஸ் இதெல்லாம் வந்துட்டு போயிட்டு இருக்குது. இதையெல்லாம் அரசாங்கம் கொஞ்சம் கண்ட்ரோலில் கொண்டு வந்தால் நல்லாயிருக்கும். இந்த விலைகளை வந்து கண்ட்ரோலில் கொண்டு வந்தால் நல்லாயிருக்கும். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா அந்த மானியம் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது. விவசாயிகளுக்கு கொடுக்கக்கூடிய மானியங்கள்லாம் இருக்கு இல்லையா, ஸோ அந்த மானியங்கள் எல்லாம் கொஞ்சம் அதிகப்படுத்தி கொடுத்தா பரவாயில்ல. மானியம், இந்த கடன்கள் இதையெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் அதிகப்படுத்தி கொடுத்தாங்கன்னா நல்லாயிருக்கும். நான் வந்து லோனை தள்ளுபடி பண்ணுங்கன்னு நான் சொல்லவே மாட்டேன் என்றைக்குமே. ஏன்னா லோனை தள்ளுபடி பண்ணிட்டோம் அப்படின்னா விவசாயிகள் வந்து விவசாயிகளில் யாருமே சரி அதை மறுபடியும் வச்சு வாங்குவாங்க, எப்படியும் புதுசாக வருவாங்க, தள்ளுபடி பண்ணிவிடுவாங்க அப்படிங்கிற ஒரு எண்ணங்கள் வர ஆரம்பிச்சிடும். என்னோட ஒரே விஷயம் தான், என்றைக்குமே வந்து பார்த்திங்கன்னா லோன் தள்ளுபடி அப்படிங்கிற விஷயங்கள் பண்ணாத இருந்து கட்டு, வட்டி இல்லாத கட்டு அப்படிங்கிற மாதிரி ஒரு நிலைமை கொண்டு போனாங்க அப்படின்னாவே எல்லாமே நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இதை தவிர வேறு ஏதாவது இன்னொரு விஷயம் சொல்லிட்டேன் பார்த்தீங்களா, நேற்றைய வீடியோவில் நம்ம போட்டிருந்தோம். இதுமாரி ஊர் ஊருக்கு வந்து பார்த்திங்கன்னா சேவை மையம் கொண்டு வர போகிறாங்க. என்ன சேவை மையம்? விவசாயிகளுக்கான சேவை மையம். என்ன பண்ணலாம், ஏது பயிர் பண்ணலாம், எப்படி எந்த வெரைட்டி அப்படிங்கிற மாதிரி நான் ஃபுல்லாக ஒரு பண்ணுறதா சொல்லியிருக்காங்க. அது வந்தால் இன்னமும் சிறப்பாக இருக்கும். கிராமத்துக்கு ரெண்டு இளைஞர்களுக்கோ இளைஞர்களுக்கோ வந்து பார்த்திங்கன்னா வேலை கிடைக்கும் அப்படிங்கிறது ரொம்ப சந்தோஷமான விஷயம். ஸோ என்னுடைய சஜஷனில் இருக்கக்கூடிய விஷயங்கள் இவ்வளோ தான். நீங்கள் வேறு ஏதாச்சும் எதிர்பார்க்குறீங்க, இல்லைப்பா இது வந்து வந்துச்சுன்னா நல்லாயிருக்கும், இது வந்து வந்துச்சுன்னா நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிக்கிறேன். யார் இதில் இருக்க எந்த விஷயத்தை வேணும் வேணாம்னு சொன்னாலுமே மூணு நாலு விஷயத்தை கண்டிப்பாக அக்செப்ட் பண்ணிக்குவீங்க.
தாகூர் மெட்ரிகுலேஷன்ஸ். ஓகே, ஒன்று வந்து பார்த்திங்கன்னா நீர்வழி பாதை, ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா எம்எஸ்பி மினிமம் சப்போர்ட் ப்ரைஸு, மூணாவது வந்து பார்த்திங்கன்னா பயிர் காப்பீடு, நாலாவது வந்து பார்த்திங்கன்னா அந்த தென்னை விவசாயிகளுக்கோ கடலை விவசாயிகளுக்கோ அந்த கடலை எண்ணெயோ தேங்காய் எண்ணெயோ வந்து பார்த்திங்கன்னா ரேஷன் கடைகளை விற்பதற்கு. ஸோ இந்த ஒரு விஷயம் கண்டிப்பாக அக்செப்ட் பண்ணுவீங்க அப்படின்னு நினைக்கிறேன். இதை தவிர்த்து வேறு ஏதாச்சும் இருந்ததுன்னா கீழே கமெண்ட்டில் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இன்னும் நிறைய விவசாயிகளுக்கு ஷேர் பண்ணுங்கள், அவங்கள்ட்டையும் போய் சேரட்டும். நன்றி.